One, two, three, four.
என்ன என்ன இதெல்லாம்?
சும்மா.
தரமான ஒரு ரவாதோசை பண்ணலாம். நமக்கு ஃப்ரீயாக கிடைக்கக்கூடிய ரேஷன் அரிசியை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம். இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல தரமாகவும் அதே சமயத்தில் நமக்கு இலவசமாக கிடைக்கக்கூடிய அரிசியை நம்ம ஏங்க வேஸ்ட் பண்ணணும்? இது வந்து நைட்டே வந்து நான் ஊற வச்சிட்டேன். ஏன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வேணுன்றதுனால. பச்சரிசி ஒரு கிளாஸ். நீங்கள் ரேஷன் அரிசி சாப்பிட பிடிக்காதவங்க நீங்கள் எந்த கடை அரிசி வேணாலும் போட்டுக்கலாம். பச்சரிசி தான் வேணும் இதுக்கு. இப்போ இதை திருப்பி நான் வாஷ் பண்ணிவிட்டு இதை அரைக்கணும். அதுக்கு முன்னாடி ரவை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்ம ஊற வைக்கணும். இப்போது ஒரு கிளாஸ் அரிசிக்கு அரை கிளாஸ் ரவை, எந்த ரவை வேணாலும் இருக்கலாம். இதில் தண்ணி மூழ்கிற அளவுக்கு இதில் ஊற்றி வச்சுருங்க, அவ்வளோதான். இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறட்டும். அதுக்கப்புறம் இது ரெண்டுத்தையும் நம்ம சேர்த்து அரைச்சிடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்றதை சொல்கிறேன். ஊற வச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம அரிசியை க அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை நான் இந்த சின்ன ஜாரில் தான் போட்டிருக்கேன். ஏன்னா ஒரு கிளாஸ் அரிசி தானே, அதனால் இதில் அரைக்க போகிறேன். இப்போ இந்த அரிசி கூட இஞ்சி வந்து ஒரு துண்டு போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். ஏன்னா இந்த ரவா தோசைக்கு இந்த இஞ்சி தான் வந்து அந்த வாசனையை கொடுக்கும். இதை நைஸாக அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ இது நல்லா நைஸாக அரைச்சாச்சு பாருங்கள். சட்டுன்னு அரைஞ்சிடும். நம்ம ஊற வச்ச தண்ணியே போதும். நீங்கள் பேச்சுலர்ஸாக இருந்தால், இல்லை எங்கேயாவது வேலை விஷயமா அந்த பொம்பளை பிள்ளைங்க வீடு எடுத்து தங்கி இருக்கிறவங்க, அவங்களுக்கு ration கார்டு இருக்காது இல்லையா, பேரண்ட்ஸ் கிட்ட தானே இருக்கும். அப்படி இருக்கிறவங்க அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட ரேஷன் அரிசி வந்து ஒரு எனக்கு கொஞ்சம் பச்சரிசி வாங்கி கொடுங்கக்கா, எனக்கு கொடுங்கன்னு சொன்னீங்கன்னா சில பேர் அதை ஃப்ரீயாகவும் கொடுப்பாங்க, சில பேர் காசு வாங்கிட்டு கூட கொடுப்பாங்க. நான் அந்த மாதிரி கிடச்சதுன்னா வாங்கி வச்சுக்கோங்க. இது செஞ்சு வச்சுட்டிங்கன்னா அழகாக ரெண்டு ரெண்டு தோசை ஊற்றி சாப்பிட்டு போயிட்டே இருக்கலாம். தொட்டுக்க கூட ஒன்றுமே தேவையில்லை. இப்போ இந்த ரவை கூட நான் வந்து ஒரு அரை ஸ்பூனுக்கிட்ட சீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாவை நான் இதில் போட்டு ஆட்டிக்க போகிறேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் காரம் நல்லா உரைக்கணுன்றதாக போடுறேன். நீங்கள் வந்து ஒரு மிளகா போட்டுக்கலாம், இல்லை சின்ன சின்னதாக கட் பண்ணியும் போட்டுக்கலாம். கூட இது இது கூடயே போட்டு அரைக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கலாம். வாங்கி இதை அரைச்சிக்கலாம். பிகினர்ஸ் என்ன தான் தப்பு தப்பாக நீங்கள் அரைச்சாலும் கூட இது பர்ஃபெக்டான ஒரு ஆனியன் ரவா தோசை வந்துடும். ஸோ தைரியமாக செய்யுங்க. மெஷர்மெண்ட் மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி பச்சை மிளகா குறை குறைப்பாங்கன்ட்டு தெரியும். இப்போது நான் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி போடுறேன். அது கூடயே கொஞ்சம் கருவேப்பிலையும் போடுறேன். கொத்தமல்லி போடலாம், ஆனால் கொத்தமல்லி என்கிட்ட இல்லை. தண்ணியாக அரைச்சிட்டோம்னா கவலைப்படாதீங்க, இது தண்ணியாக தான் இருக்கணும். அடுத்து ஒரு முக்கியமான பொருள் மிளகு. குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் இதை நல்லா க்ரஷ் பண்ணி போட்டுங்க. ஏன்னா இவங்க எல்லாம் பொறுக்கி தூக்கி வெளியில் போட்டுருவாங்க. சில பெரியவங்களும் அப்படி தான் பண்ணுறாங்க. அடுத்தது உப்பு, தூளுப்பு. இதெல்லாம் போட்டு கையில் நல்லா கரைக்கணும், கரண்டியில் கரைக்கிறத விட. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும்.
இப்போ நீங்கள் சாயந்தரம் செய்கிறதா இருந்தால் காலையில் அரிசி வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறினா போதும், ரவை ஒரு அரை மணி நேரம் ஊறினா போதும். இது நான் காலையில் செய்யணுன்றதால நைட் ஒரு பத்தரை மணிக்கு அரிசியை ஊற வச்சேங்க. இதெல்லாம் ரெடி பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சுட்டு அதுக்கப்புறம் தோசைக்கல்ல நம்ம ஸ்ட்ரைட்டாக ஊற்றிடலாம். ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா உங்களுக்கு நல்ல முருகலாக அங்கங்கே ஓட்டை ஓட்டையாக வரும். அரிசி மாவு பவுடர் இருக்கு இல்லையா, அதில் கூட செய்கிறாங்க. பட் இதில் ஒரு தரம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அரைச்சி இப்படி செய்யும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க.
கிட்டத்தட்ட ஒரு பத்து தோசைக்கு மேலே வருங்க. ரெண்டு பேர் தாராளமாக சாப்பிட்லாம்.
இதுக்கு வந்து நல்லா தண்ணியாக இருக்கணும்ப்பா. அப்போ தான் வந்து தோசை நல்லா முறுமுறுன்னு வரும், சீக்கிரமாக வெந்துடும். நம்ம தோசைக்கல் வச்சிடும். தோசைக்கல் நல்லா சூடாகணும். இதில் வந்து நான் ஒரு ஒன் பிஞ்ச் வந்து ஆப்ப சோடா போட்டிருக்கேன். ஏன்னா அப்போ தான் அந்த ஓட்டை வந்து நல்லா வரும். புளிச்ச மாவில் தான் வந்து ஓட்டை விழும். நம்ம இதை இப்போ இப்போவே அரைச்சி இப்போயே ஊற்றுறோம் இல்லையா? ஸோ கொஞ்சோண்டு சோடா மாவு சேர்க்குறதுல தப்பு இல்லை, சேர்க்கலாம். இருங்க, தோசைக்கல் நல்லா சூடேறிடுச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா கல் எந்த அளவுக்கு சூடாக இருக்கோ அந்த அளவுக்கு வந்து அந்த ஊற்றுனதுமே பார்த்திங்கன்னா அந்த ஓட்டை ஓட்டை விழும் பாருங்கள். இப்போ நமக்கு வந்து இது நான்ஸ்டிக்குன்றதுனால எப்படி இருக்குது, இன்னும் நல்லா இரும்பு தோசைக்கல்லாக இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா அகலமாக இருந்ததுன்னா சூப்பராக வரும். இப்போது இதில் பார்த்திங்கன்னா திருப்பி போடுற வேலையே கிடையாது. நம்ம அப்படியே அப்படி தெளித்தா மாதிரி விடணும். இன்னும் தண்ணியாக நம்ம ஃபஸ்ட்டு மேலே ஊற்றி யூஸ் பண்ணினதுக்கப்புறம் அடியில் வந்து மாவு சில சமயம் திக்காக இருந்ததுன்னா திருப்பியும் தண்ணி ஊற்றி கலக்குங்க. அதே மாதிரி இதுக்கு வந்து நெய் அல்லது நல்லெண்ணெய் சூப்பராக இருக்கும். நெய் ஊற்றுறதா இருந்தால் அதில் கொஞ்சம் கடலெண்ணெய் ஆட் பண்ணி ஊற்றுங்க, இன்னும் அற்புதமாக இருக்கும். நல்லா முருகலாக நீங்கள் நீங்கள் நோ பார்க்க வேண்டியதில்லை. வெந்துருச்சுன்னா அதுவே எல்லா பக்கமும் அப்படியே ஓரம்லாம் ஒரு மாதிரி தூக்கிக்கும். நம்ம அப்படியே மடித்து எடுக்க வேண்டியது தான். இதில் மைதா நம்ம ஆட் பண்ணல, வெறும் இந்த பச்சரிசியும் அந்த ரவையும் மட்டும் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுக்கு தேங்காய் சட்னி ரொம்ப அட்டகாசமாக இருக்கும்.
பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணணுங்க. இப்போ என்னோடய ஸ்டவ் வந்து சரியில்லை, ஏன்னா ஒரு பக்கம் கொஞ்சம் ஹீட்டு ஜாஸ்தியாக இருக்குது, ஒரு பக்கம் கம்மியாக இருக்குது. நீங்கள் பெரிய பர்னரில் வச்சு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் செஞ்சிங்கன்னா சும்மா அட்டகாசமாக இருக்கும். எல்லா பக்கமும் ஒரே மாதிரி முருகலாக அம்சமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ வீட்டில் ஃப்ரெண்ட்ஸ் வந்தாலோ இல்லை ரிலேஷன்ஸ் யாராவது வந்தாலோ நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு அசத்துங்க, ஆஹா ஓஹோன்னு உங்களை பாராட்டுவாங்க. இப்போ பாருங்கள், அப்படியே பேப்பர் மாதிரி வருது பாருங்கள். சும்மா நீங்கள் உண்மையிலே எனக்கு தொட்டுக்க கூட ஒன்றுமே தேவையில்லை, நான் அப்படியே வெறும் வாயிலே இதை சாப்பிடுவேன். ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு ஃப்ரீயாக கிடைக்கிற அரிசியில் நம்ம இப்படி வந்து ஒரு ரவாதோசை, அதுவும் hotel ஸ்டைலில் ஒரு தோசை கடையில் நீங்கள் போய் சாப்பிட்டீங்கன்னா நூறுரூவா. இப்போ நம்ம ஃபேமிலியில் ஒரு அஞ்சாறு பேர் சாப்பிட்றோன்னா என்னாச்சு கணக்கு போட்டு பாருங்கள். ஒன்றுமே இல்லை, மிஞ்சி போனால் ஐம்பது ரூபா கூட செலவில்லை. நீங்கள் இதில் கேரட் தூவலாம், முந்திரி பருப்பு ஆட் பண்ணலாம், இன்னும் கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்க்கறதுக்கு. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள்.
மேலும் ஈஸியான ரெசிபீஸ் என்னோடய ப்ளே லிஸ்ட்டில் போய் செக் பண்ணுங்கள். எப்பவும் போல் likes, comment, subscribe, bell icon எதையும் மறந்துடாதீங்க. முக்கியமாக நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.